ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். இவங்க நமக்கு நல்லது பண்ணுறாங்களா இல்லை வம்புக்கு இழுக்கிறாங்களா? இதுதாங்க எடப்பாடியுடைய மைண்டு வாய்ஸாக இருக்குங்க. ஏன்னா அதிமுக மீண்டு வர வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் உதயநிதி, இன்னொரு பக்கம் எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கும் ஓபிஎஸ். ரெண்டு பேருக்குமே உதயநிதியும் சரி ஓபிஎஸும் சரி சில பல அரசியல் கணக்குகள் இருக்குது. இதை ஒட்டி தான் எடப்பாடி டீமுக்கு நிறைய நிறைய யோசனைகள். ஸோ இந்த மூன்று பேரும் போட்டு கொண்டிருக்கிற அந்த திட்டங்கள், நகர்வுகள், அவங்களுடைய கணக்குகள் தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் சி சிங் ராஜா என்கவுண்டரில் கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படியாக இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவு குரல், ஓபிஎஸ் வீசும் அரசியல் கத்தி. என்ன இவர் இப்படி பேசியிருக்காரு, என்னவா இருக்கும்? இந்த யோசனை தான் அதிமுகவுடைய முகாமில் தற்போது இருந்துகிட்டு இருக்குங்க. எல்லாமே முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய லேட்டஸ்ட் அறிக்கையை ஒட்டி தான். அதாவது முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் அவர் சுமார் இருபத்தெட்டு கோடி ரூபாய் அளவில் லஞ்சம் பெற்றுவிட்டார் அப்படின்னு அவர் மீதும் அவருடைய மகன்கள் மீதும் கிட்டத்தட்ட பதினோரு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. இதை ஒட்டி தான் கண்டித்து இது காழ்ப்புணர்ச்சியின் உச்சம் அப்படின்னு கண்டித்து அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் தான் சில தினங்களுக்கு முன்னாடி முன்னாள் அமைச்சரான திரு sp velumani அவர் மீது திமுக அரசாங்கம் வழக்கு பதிவு செஞ்சது. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ளார அதிமுக ஒன்றிணையும் அப்படின்னு சில நாட்களுக்கு முன்னாடி எங்களுடைய ஆர் வைத்தியலிங்கம் பேசியிருந்தாரு. ஸோ எங்க அதிமுக ஒன்றிணைந்து விடுமோ அப்படின்னு பயந்து போய் தான் உடனடியாக இப்படி sp velumani மீதும் இப்போ வைத்திலிங்கம் மீதும் வழக்கு பதிவு செஞ்சிருக்கு திமுக அரசாங்கம். இந்த ஆட்சியில் எக்கச்சக்கமான சீரழிவுகள்லாம் இருக்கு, ஆட்சி சரியில்லை. ஸோ அதெல்லாம் மறைக்கிறதுக்காகத்தான் இப்படி வந்து காழ்ப்புணர்ச்சியோடு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அதிமுகவை ஒன்றிணைய விடாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவே ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படிலாம் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய கனவு பழிக்காது, அதிமுக ஒன்று சேர்ந்தே தீரும் அப்படின்னு கொஞ்சம் காட்டமாகவே அறிக்கையை பதிவு செஞ்சிருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம்ங்க. இதை ஒட்டித்தான் அதிமுக முகாமில் எக்கச்சக்கமான கேள்விகள். அதே நேரத்தில் ஓபிஎஸ் அவர் இந்த லேட்டஸ்ட் அஸ்திரத்தை ஏவியதற்கு பின்னாடி சில கணக்குகள் இருக்குங்கிறாங்க அவங்களுடைய டீமில். திமுக அரசாங்கம் சரியாக செயல்படலை, ஸோ நாங்கள் அதை கண்டிக்கிறோம் அப்படின்னு தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வது, அதில் உறுதியாக இருக்கும் அப்படின்னு பதிவு செய்வது. இரண்டாவதாக தன்னுடைய முகாமை சார்ந்த முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்கிறப்ப, புகார் வீசுகிறப்ப அவருக்கு ஆதரவாக அவர் அப்படிப்பட்டவர் இல்லை அப்படின்னு அவருக்காக நிற்கிறோம் அப்படின்னு பதிவு செய்கிறாரு. மூன்றாவதாக மாஜி மந்திரி திரு sp velumani அவருக்காகவும் குரல் கொடுப்பதன் மூலமாக எங்களுக்குள்ளாரெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நீங்கள் எதிரி எங்களை அட்டாக் பண்ண வரப்போ எங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்கள் பெருசாக பார்க்க மாட்டோம், அதாவது நாங்களும் அவங்கள அரவணைச்சு தான் போகிறோம் அப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குவது. இதன் மூலமாக தொண்டர்கள் பாருங்கள், அதிமுகவுக்கு ஒன்றுன்னா எந்த டீமாக இருந்தால் என்ன, உடனே குரல் கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் இமேஜ் உருவாகும் இல்லையா? ஸோ இதை உருவாக்குதல். நான்காவதாக, நம்ம அதிமுக பிரிஞ்சிருந்தால் இதே போல தான் திமுக டார்கெட் பண்ணுவாங்க, ஸோ நாம் ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது. ஐந்தாவதாக, ஏற்கனவே அதிமுகவில் கிட்டத்தட்ட ஆறு மாஜிக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படிங்கிற விஷயத்த பேசியிருந்தாங்க சேலம் கூட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தோல்வி குறித்து தொகுதி வாரியிலான ஆலோசனை கூட்டத்திலும் பல மாவட்டங்கள் இந்த கருத்தை முன் வச்சிருந்தாங்க. பிரிந்திருக்கக்கூடிய திருமதி வி கே சசிகலா, திரு டிடிவி, திரு ஓபிஎஸ்னு எல்லோரும் ஒன்றிணையணும் அப்படின்னு. மேலும் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மணியான மாஜி அமைச்சர்கள் பாஜக இருந்திருந்தாலும் இங்கே நம்ம வந்து வெற்றி பெற்று இருக்கலாம் அப்படிங்கிற ரீதியில் அவங்க டீம் கருத்துக்களை பதிவு செஞ்சுருந்தாங்க. இதை ஒட்டி எடப்பாடி அவர்களுக்கும் அங்கே மணியான அமைச்சர்களுக்கு இடையே சில பல புகைச்சல்கள் ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்னும் பல தகவல்கள் இருக்குங்க. இப்போ sp velumani அவருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதன் மூலமாக அதை ஓப்பனாக எடப்பாடி அவரால் கண்டிக்கவும் முடியாது. அதே நேரத்தில் ஓஹோ ஓபிஎஸ் இவருக்கு ஆதரவு கொடுக்குறாரோ அப்படின்னு அந்த சந்தேக கண்கள் இன்னும் இன்னும் அதிகரிக்கும். இதற்கு எஸ்பி வேலுமணியும் வந்து எப்படி நீங்கள் பேசலாம் ஓபிஎஸ் அப்படின்னும் அவரால் கேட்க முடியாது. ஸோ எதிர் டீமுக்குள்ளார ஒரு ஆதரவு கருத்தை சொல்வதன் மூலமாக இப்படியான ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவது, சமாதான கத்தியை வீசியிருக்காரு. அதாவது முன்பு மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவங்களுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தோம்னா, அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திடீர்னு அதிமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்களை, அந்த பழைய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அந்த திராவிட பாரம்பரியத்தில் வந்தவங்க, அவங்கள திடீர்னு பாராட்டி பேசிடுவார். அப்புறம் அதிமுக அமைச்சரவையில் இருக்கிறவங்களும் இவர் எதுக்குங்க நம்மளை பாராட்டுறாரு அப்படின்னு. ஏன்னா அம்மா அவங்களுடைய கோப கணைகள் உடனே அந்த அமைச்சர்கள் மீது விழும். பலரை வந்துட்டு பொறுப்புல இருந்து கூட தூக்கியிருக்காங்க. அதாவது பருத்தி வீரன் படத்தில் எப்படி அந்த தேநீர் கடையில் கஞ்சா கருப்பு அவர்களை பாராட்டி பேசுவாங்க, உடனே ஓஹோ ஊர்களை இப்படி வேற சொல்லிக்கிட்டு இருக்கீங்களோ அப்படின்னு ஓனரை வேலையை விட்டு துரத்துவார். அந்த மாதிரியான ஒரு அரசியல் தாங்க. அதைத்தான் இப்போ ஓபிஎஸ் கையாளுகிறாரோ அப்படின்னு எதிர் டீம் யோசிக்கலாம். இவை எல்லாம் கடந்து ஓபிஎஸ் அவருடைய டீமுமே இன்னுமே அதை அவரால் பலப்படுத்த முடியாமல் இருக்குது. பொறுப்புகள் போட்டும் அதுலேயும் நிறைய பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் இருக்குது. அதனால் சொந்த டீம் மேலும் பலகீனமாகாமல் இருக்க விரைவில் ஐக்கியம் அதிமுகவோடு இணைவுங்கிறது மட்டும்தான் சாத்தியம். ஸோ கொஞ்சம் அனுசரித்து போனால் ஆதரவு கரம் நீட்டினால் அது சேர்வதற்கான ஒரு வாய்ப்பை சூழலை உருவாக்காதா அப்படின்னு எக்கச்சக்கமான கணக்குகள் போட்டுத்தான் இப்படியான ஒரு அறிக்கை அஸ்திரத்தையும் ஏவி இருக்கிறார் அப்படிங்கிறாங்க அவருடைய டீம்லேயே இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். அதிமுக மீண்டு வர வேண்டும். உதயநிதி வீசிய அரசியல் குண்டுகளும் ஐந்து கணக்குகளும் பின்னணியில் இரண்டு நெருக்கடிகளும். சமீபத்தில் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீளும் மக்களாட்சி என்கிற புத்தகத்தில் பாஜகவோடு கூட்டணி வைத்த கட்சிகளுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பத்திரிகையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் விரிவாக கட்டுரைகளை எழுதியிருக்காருங்க. அதில் தான் மகாராஷ்டிராவில் சிவசேனா, காஷ்மீரில் மக்கள் மாநாட்டு கட்சி, ஒடிசாவில் பிஜு ஜனதா தளம், இப்படி பல்வேறு கட்சிகளையும் பாஜக காலி செய்து விட்டது. இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிற கட்சி எதுன்னு தெரியுங்களா? அதிமுக தாங்க. அவங்க அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்கிற கருத்தை இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காருங்க. இதுதான் அரசியல் அரங்கில் புதிய பரபரப்பையும் உருவாக்கியிருக்கு. எதை வச்சு இப்படி உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், அவர் எப்படி சொல்லலாம் அப்படின்னு விவாதங்களும் வந்திருக்கு. சரி, உதயநிதி ஸ்டாலின் இப்படி பேசியதுக்கு பின்னாடி சில கணக்குகள் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒன்று, அதிமுகவை அவர் சீண்டி பார்க்கிறார். ரெண்டு, அதிமுகவுடைய தேவை தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கு, குறிப்பாக திராவிட அரசியலுக்கு அவசியம் அப்படின்னும் எதிர்பார்க்குறாங்க. வலிமையான எதிர்க்கட்சியாக அவர்கள் செயல்படணும் அப்படின்னும் எதிர்பார்க்குறாங்க. திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான போட்டி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதற்கு பின்னணியில் மூன்றாவதாக தேசிய கட்சிகளை, குறிப்பாக பாஜகவை இந்த அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் காலூன்ற வைக்கக்கூடாது என்கிற ஒரு நோக்கமும் இருக்குங்க. ஏன்னா பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வலிமையான எதிர்க்கட்சியாக வந்துடணும், முப்பத்தி ஒன்றில் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக பாஜக வரணும் அப்படின்னு தீவிரமாக திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்தை, பிரதான எதிர்க்கட்சிங்கிற இடத்தை பாஜகவுக்கு கொடுத்துடக்கூடாது, அரசியல் ரீதியாக அது பின்னடைவை ஏற்படுத்தும் திராவிட அரசியலுக்கு அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. நான்காவதாக புதிதாக உதயமாகின்ற தவெக நடிகரும் அதனுடைய தலைவருமான திரு விஜய் அவருடைய கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மையமிட்டு விஜய் அவருடைய நகர்வுகளை தீவிரப்படுத்திட்டு இருக்காரு. திமுக பொறுத்த வரைக்கும் அடுத்து தலைமை அடுத்து அப்படிங்கிறது உதயநிதி ஸ்டாலின் தான். ஸோ udhayanidhi stalin வெர்சஸ் விஜய் அப்படின்னு களம் மாறுவதை பெரிதாக திமுக விரும்ப கிடையாது. உதயநிதி ஸ்டாலினுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு விஜய் வந்து பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்னு ஒரு கணக்குகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. அதை தடுக்கணுங்கிற வேலைகளும் சத்தம் இல்லாமல் அரங்கேறிக்கொண்டே இருக்கு. பாஜக புதிதாக களத்துக்கு வரும் தவெக, இந்த இரண்டு நெருக்கடிகளையும் சமாளிக்கவும் ஏற்கனவே இங்கே வலுவாக ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிமுக வலுப்பெற வேண்டும். திமுக அதிமுகங்கிறது இருந்தால் மட்டும்தான் திமுகவுக்கும் நல்லது அப்படின்னு கணக்கிடுறாங்க உதயநிதி அவங்களுடைய டீம். அந்த வகையில் தான் தமிழ்நாட்டில் புதிய அரசியல் சக்திகளை உருவாக்கிவிடக்கூடாது, அதே நேரத்தில் தன்னுடைய தலைமைக்கும் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் புதியவர்கள் நெருக்கடியாக வந்துவிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமாக இருந்துட்டு இருக்காங்க உதயநிதி அவங்களுடைய டீம். ஏன்னா இந்த மேடையில் அவர் பேசுகிறப்பவும் கூட தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்த எண்ணெய் எல்லா மாநிலத்துக்குள்ளாரையும் வட மாநிலங்கள் பெரும்பாலான மாநிலங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்த பெருமையை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரை சாரும், என்னை டார்கெட் செய்து டார்கெட் செய்து அங்கெல்லாம் என்னை பிரபலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. அப்போ பாஜகவாகட்டும், அகில இந்திய அளவில் பிரதமராகட்டும், இல்லை உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷாவாகட்டும், இங்கே தமிழ்நாட்டில் திரு எடப்பாடி ஆகட்டும், அனைவரும் உதயநிதியை டார்கெட் செய்கிறப்ப உதயநிதியுடைய அரசியல் கிராஃப் உயரும், ஆட்டோமேட்டிக்காக எதிரி டார்கெட் செய்கிறப்ப இங்கே இமேஜ் உயரும் அப்படின்னு உதயநிதி டீம் கணக்கு போடுறாங்க. ஸோ இப்படி பல்வேறு கணக்குகளும் கூட அதிமுக மீண்டு வர வேண்டும் அப்படின்னு அவர் பேசியதற்கு பின்னணிகளாகவும் இருக்கலாம் அப்படின்னு இதை பகுப்பாய்வு செய்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். பதற்றப்படுத்தும் பஞ்சாயத்துகள், ஓபிஎஸ் உதயநிதியின் புது மூவ், பதமாய் ஆட திட்டமிடும் எடப்பாடி. ஒரு பக்கம் முன்னாள் அமைச்சர்களான திரு வைத்திலிங்கம், திரு sp velumani அவர்கள் மீது திமுக அரசாங்கம் வழக்கு பதிவு செய்ததை கண்டிச்சிருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். இதில் எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவு கரம் நீட்டியிருக்கிறார். இன்னொரு பக்கம் அதிமுக மீண்டு வர வேண்டும் அப்படின்னு இந்நாள் அமைச்சர் திமுகவுடைய திரு udhayanidhi stalin தெரிவிச்சிருக்காரு. இந்த இரண்டு சமாச்சாரங்களும் அதிமுகவில் அதனுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி மற்றும் அவங்களுடைய டீமை ரொம்பவே யோசிக்க வச்சிருக்கு. ஓப்பனாக சப்போர்ட்டாக பேசுகிறாங்களா இல்லை உள்ளுக்குள்ளார அரசியல் வெடியை வச்சுருக்காங்களா, இதுதான் குழப்பத்துக்கான காரணம். எதையுமே தடாலடியாக செய்துவிட முடியாதபடியான ஒரு சூழலில் தான் எடப்பாடி அவங்களுடைய டீம் இருந்துகிட்டு இருக்குங்க. ஏன்னா தொடர்ச்சியான தோல்விகள், அதற்கு பெரும்பாலான மாஜிக்கள் தங்களுடைய பர்ஸை ஓப்பன் பண்ணாதது, அப்புறம் பெரும்பாலான மாஜிக்கள் இறங்கி வேலை பார்க்காதது, இவை எல்லாமே ஒரு காரணமாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக தான் ஆறு முக்கியமான மாஜிக்கள், அப்புறம் பல்வேறு மாசேக்கள்லாம் பிரிஞ்சிருந்தவங்களாம் ஒன்று சேர்ந்தா நம்ம வந்து அடுத்த தேர்தலில் வெல்லலாம், அதற்கு பிளான் பண்ணலாம் அப்படின்லாம் பேசினாங்க. பிரிஞ்சிருக்கவங்கள ஒன்று சேர்த்துட்டா அப்புறம் எடப்பாடி அவருடைய தலைமை கேள்விக்குள்ளாகலாம், மீண்டும் அவர்கள் பவர் சென்டராக மாறலாம் அப்படிங்கிறது எடப்பாடி அவங்களுடைய டீமுடைய ஒரு அச்சமாக இருக்குங்க. அதே நேரத்தில் பாஜக கூட்டணியில் வச்சுக்கலாம், பிரிஞ்சிருக்கவங்கள ஒன்று சேர்த்துக்கலாம் அப்படின்னு இப்படி குரல் கொடுப்பது எடப்பாடியை ரொம்பவே வந்து யோசிக்க வைக்குது. அதை அவரால் ஏற்றுக்கொள்ளவும் முடியல. இந்த குரல்கள் அதிகமாக மேற்கு மண்டலத்திலிருந்து தான் ஓங்கி ஒலிக்குது. இதை ஒட்டிய மேற்கு மண்டல மாஜிக்களுக்கும் எடப்பாடி அவங்களுடைய தரப்புக்கும் சில பல மனக்கசப்புகளும் ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்னு ரொம்ப நாளாகவே ஒரு டாக் இருந்துகிட்டு இருக்குங்க. ஆனாலும் அந்த மாஜிக்கள் மீதோ இல்லை சரியாக செயல்படாத மாசேக்கள் மீதோ அடாலடியாக அதிரடியாக எடப்பாடியால் நடவடிக்கையும் எடுத்து விட முடியல. அப்படி எடுத்து விட்டால் அடுத்த தேர்தலுக்கு வேலை பார்க்கறதுக்கு நபர்கள் வேணும், எல்லா விஷயங்களுக்கும் இறங்கி களத்தில் களமாடுறதுக்கு ஆட்கள் வேணும். இந்த பத்தொம்போது மாதத்திற்கு உள்ளார கட்சியை வலுவானதாக மாற்றுவதற்கும் நிறைய சிரமப்படணும். அது மட்டும் இல்லாமல் வலுவான எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையவும் இன்னும் காலம் இருக்குது. இப்படி பல்வேறு கணக்குகள் போட்டும் அதிரடி காட்டாமல் கொஞ்சம் அமைதியாக போகிறார் எடப்பாடி. அதனால தான் அதிமுகவில் அந்த மூன்று பேரையும் சேர்த்து கொள்ள வாய்ப்பே இல்லை அப்படின்னு அதற்கு மறுப்பு மட்டும் தெரிவிச்சிட்டு இருக்காரு. நோ பிஜேபி கூட்டணி என்பதையும் ம கராராக வந்து மறுக்கிறார். ஆனாலும் இவர்கள் மீது ஏன் இப்படிலாம் நீங்கள் தொடர்ந்து ஓங்கி குரல் கொடுக்குறீங்க அப்படின்னு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. சாஃப்டான அப்ரோச்சு. இன்னொரு பக்கம் sp velumani அவர்கள் மீதான அந்த வழக்கை கடுமையாக கண்டிச்சிருக்காரு எடப்பாடி. திமுக வேணும்னே இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ எங்களுடைய சகாக்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக தான் இருக்கோம் அப்படின்னும் இந்த இடத்துல பதிவு செய்கிறாரு. அடுத்து அமைச்சர் udhayanidhi stalin அவர் வீசிய அந்த அரசியல் கத்தி மீண்டு வர வேண்டும் அப்படின்லாம் பேசியது ஏதோ அதிமுக ரொம்ப வீக்காக போன மாதிரியும், இப்போ இவர் வந்து இப்போ தான் அரசியல் களத்துக்கே வந்தார், இவர் வந்து நம்மளை வந்து சொல்கிறாரா அப்படின்னு அதிமுகவை இது ரொம்பவே சீண்டி பார்த்துருக்கு. அப்படி தான் அதனுடைய தலைமையை விரும்புகிறாங்க. ஸோ இதற்கு உடனடியாக பதிலடி கொடுக்கணும், அது எடப்பாடி வந்து பதிலடி கொடுக்கறதுக்கு பதில் முக்கியமானவங்களை வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான கட்சியிலையும் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய திரு இன்பதுரை அவரு கடுமையாக ட்வீட்டை பதிவு செஞ்சிருக்காருங்க. அதாவது மரண படுக்கை வரை பதவியை விடாமல் பிஜேபி அரசாங்கத்தில் அமைச்சராக நீடித்தவர் தான் முரசொலி மாறன். இறுதி அஞ்சலி செலுத்திய வாஜ்பாய் டெல்லி போவதற்குள்ளார பாஜக கிட்ட இருந்து விலகி காங்கிரஸ் கிட்ட சேர்ந்தது தான் திமுக மீண்ட வரலாறு அப்படின்னு சர்க்காசமாக ஆனால் கண்டிப்பு தொனியிலையும் பதிவு செஞ்சிருக்காரு. இவை எல்லாவற்றையும் திரு துரைமுருகன் போன்ற சீனியர்களிடம் உதயநிதி கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னும், நீங்கள் கட்சிக்கு ஜூனியர் தாங்க, அதனால் உங்களுக்கு பெரிதாக எதுவும் தெரியாது அப்படிங்கிற ரீதியில் பதிலடி கொடுத்துருக்காங்க அதிமுகவுடைய தரப்பில் திரு இன்பதுரை மூலமாக. அப்புறம் ஓபிஎஸ் ஆதரவு குரல் கொடுத்ததை எதிர்க்கவும் இல்லை ஆதரிக்கவும் இல்லை, அதை அப்படியே அமைதியாக இப்போதைக்கு ரிசீவ் பண்ணிக்கிறது மட்டும்தான் சரியானது அப்படின்னு யோசிக்கிறாங்க. எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் உடனடி தேவைங்கிறது ஒரு வெற்றி, அதுதான் கட்சிக்கும் அவருடைய தலைமைக்கும் நல்லது அப்படின்னு நினைக்கிறாரு. அதற்காக பொறுமையாக பதமாக கவனத்தோடு தன்னுடைய அடிகளை எடுத்து வைக்கிறாரு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. சமகால அரசியல் சம்பவங்கள் பரபரப்புகள் எல்லாமே இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு சுமார் பத்தொன்பது மாதங்கள் மட்டுமே இருக்குது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப உணர்த்தி கொண்டே இருக்குது. இனி அடுத்தடுத்த நாட்களில் புதிய புதிய திருப்பங்கள் ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. இப்போ அமெரிக்க அதிபர் தேர்தலும் விரைவில் நடக்க இருக்கு.
அதிபர் தேர்தலில் போட்டியிடுகின்ற கமலா ஹாரிஸ் அவர்களுடைய பூர்வீக கிராமம் பார்த்தோம்னா நம்முடைய தமிழ்நாட்டில் Mannargudi யில் இருக்கக்கூடிய துளசேந்திரபுரம்ங்க. அங்கே நேரடியாக பயணித்து ஊர் மக்கள்கிட்டலாம் பேசிட்டு வந்திருக்கேன். அந்த காணொலியும் இங்கே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கருத்துரை பகுதியில் முதல் கமெண்ட்டாகவும் நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். மறக்காமல் அந்த காணொலியும் பாருங்கள் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.